குட்டி தம்பி நல்லா படிச்சுட்டு இருந்தான். அவங்க அம்மா சொன்னாங்களா, தம்பி நீ வந்து என்ன செய்யணும், நல்லா நல்லா படிக்கணும், படித்தா நீ எப்படியா இருந்த உலகத்தில் பிழைச்சி கொள்வ அப்படின்னு சொன்னாங்களாம். நீ நல்லா படித்தா நீ பிழைச்சிக்குவ அப்படின்னாங்களோன்னு அந்த தம்பி நல்லா படித்தான், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணான், நல்லா படித்தான், நல்லா மார்க் வாங்கினான். இப்போ வந்தாச்சு, வளர்ந்தாச்சு. அப்புறம் அப்போ அந்த அம்மா சொன்னாங்களாம், தம்பி நீ நல்ல ஒரு வேலையை தேடிக்கோ, நல்ல ஒரு சம்பாத்தியத்தை தேடிக்கோ, நீ என்ன செஞ்சிருவ, பிழைத்து கொள்வ, உன் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்படி அந்த அம்மா சொல்கிற எல்லாத்தையும் அந்த தம்பி கரெக்டாக செஞ்சான். ஒரு நாள் அந்த தம்பிக்கு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு, ரொம்ப பலவீனம். திரும்ப அந்த தாயார் வந்து சொன்னாங்களாம், தம்பி நீ நல்ல டாக்டரை போய் பாரு, நல்ல மருத்துவரை போய் பாரு, அப்போ தான் நீ என்ன செஞ்சுக்குவ, பிழைச்சிக்குவ அப்படின்னு சொன்னாங்களாம். அவனும் போனான், ஒவ்வொருத்தரையாக விசாரித்தான். அவனுக்கு நல்ல ஒரு டாக்டர் போய் பார்த்தான். இப்போ டாக்டர் சொல்கிறாங்க, என்ன சொல்லுவாங்க டாக்டர், உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? டாக்டர் சொன்னாங்களாம், என்னப்பா வியாதிலாம் ரொம்ப என்ன செஞ்சிச்சு, முற்றி போயிடுச்சு, ரொம்ப பலவீனமாக இருக்கிற, நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன், ஆனாலும் நீ பிழைக்கணும்னா உனக்கு யாருடைய அனுக்கிரகம் வேணும், தேவன் உனக்கு உதவி செய்யணும். ம் இப்போ நீ தேவனை தேடு, அப்போ நீ என்ன செஞ்சுக்குவ, பிழைச்சிக்கொள்ள வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இதான் நம்ம நம்மள நம்ம கடைசியாக நம்ம போய் எங்கே போய் நிற்கிறோம், தேவனை தேடுறதுக்கு போய் நிற்கிறோம். ஆனால் வேதம் நம்மளுக்கு சொல்கிறது என்ன தெரியுமா? நீ முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் நீ எதிர்பார்க்குற சமாதானம், நீ எதிர்பார்க்குற சந்தோஷம், நீ எதிர்பார்க்கிற ஜீவன், சுகம் எல்லாவற்றையும் உனக்கு நான் என்ன செய்வேன், கூட தருவேன். அதாவது ரெட்டிப்பாக நான் உனக்கு என்ன செய்வேன், தருவேன் அப்படின்னு தான் வேதம் சொல்லுகிறது.